Hi friends.
Hi friends, welcome to my channel Gene Geshna vlog. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை குருத்து ஞாயிறு. அதுக்காக சர்ச்சுக்கு போகிறதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம சர்ச்சுக்கு வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். படியில் இறங்கி வந்துட்டுருக்கோம். வந்துட்டு அப்படியே பைக் எடுத்துகிட்டு அப்படியே சர்ச்சுக்கு கிளம்புறது தான். அப்படியே சர்ச்சுக்கு போகிற வழியில் ஒரு கிளிப் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டில் போகும்போது வீடியோ எடுத்தோம். ஃபஸ்ட் டைம் வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் ஷையாக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்லை எடுக்கலாம் அப்படின்ட்டு லைட்டாக சின்ன சின்ன கிளிப் எடுத்தோம் ரோட்டில் போகும்போது. நல்லா சூப்பராக இருக்குங்க. காலையில் பைக்கில் அப்படியே போகும்போது ரோடெல்லாம் ஃப்ரீயாக செம்மையாக இருந்துச்சு. காலையில் பைக்கில் போகும்போது டிராஃபிக்கே இல்லாமல் எல்லா கடையும் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வந்து அடைச்சிருக்கு. இப்போ சர்ச்சுக்குள்ளே வந்துட்டோம். மாசு தொடங்கிடுச்சு. முன்னாடியே இருக்கிறதுக்கெலாம் வந்து உட்கார்றதுக்கெலாம் வந்து இடமே இல்லை. கூட்டத்தை பாருங்கள் எவ்வளோ கூட்டம் அப்படின்ட்டு. குருத்து ஞாயிறுன்றதுனால உட்கார இடமே இல்லை, நின்றுட்டு தான் இருந்தோம். வெயில் வேற ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு, நிற்கவே முடியல. இருந்தாலும் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி நின்றுட்டு இருந்தோம். பிள்ளைங்களும் ரொம்ப நேரம் நிற்க முடியல, கால்லாம் வலிக்குது வேர்க்குது அப்படின்ட்டு அழுக ஆரம்பிச்சிருச்சுங்க பிள்ளைங்கள்லாம். அப்புறம் சரி அப்படின்ட்டு உட்கார இடம் இல்லைன்ட்டு எங்கள் பைக்லேயே போய் ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு சமாதானப்படுத்திகிட்டு இருந்தோம். சரி கொஞ்ச நேரம் தான் பூசை முடிஞ்சிடும் கிளம்பிடலாம் அப்படின்ட்டு. பயங்கர கூட்டம், திருவிழா கூட்டம் மாதிரி இருந்ததுங்க குருத்து ஞாயிறு அதுவுமா. அப்படியே போகிற வழியில் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு ஃப்ரூட்ஸ் கடைக்கு வந்தோம். கிரேப்ஸ் கேட்டால் 120 ரூபான்னு சொன்னாங்க. சரி அதில் ஒரு அரை கிலோ மட்டும் வாங்கிக்கிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்ட்டு பச்சை திராட்சை மட்டும் வாங்கிட்டுருக்காங்க. அந்த அம்மா எங்களுக்கு எடை போடாமல் பக்கத்தில் பேசிக்கிட்டே இருந்தாங்க.
அப்புறம் போகிற வழியில் பிள்ளைங்களுக்கு பசிக்குதுன்ட்டாங்க. 10:30 ஆயிடுச்சு மணி. அதனால் போகிற வழியில் வடை சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லவும் வடை கடைக்கு வந்துட்டோம். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வடையை நல்லா சாப்பிட்டுட்டு சட்னி சாம்பாரோடு கொடுத்தாங்க. நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு வாங்கிட்டுருக்காங்க. இப்போ அங்கேயும் நின்று சாப்பிட்றதுக்கு இடம் இல்லைங்க. அப்புறம் வெயிட் பண்ணி அப்புறம் வந்து இடத்த பிடிச்சி சாப்பிட்டு கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு இன்னும் பசிக்குதுன்ட்டு இன்னொரு வடை எக்ஸ்ட்ரா வாங்கி சாப்பிட்டுட்ருக்கா சின்ன பாப்பா. அப்படியே மீன் மார்க்கெட் வந்தோங்க. மீன் எடுத்துகிட்டு போகலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கட்லா மீன் பார்த்தா சின்ன சின்னதாக இருந்துச்சு. அதனால் சரின்ட்டு பாறை மீன் வாங்கிக்கிட்டு போய் குழம்பு வைக்கிறதுக்கும் பொரிக்கிறதுக்கும் சேர்த்தே 1.5 கிலோ வாங்கினோம். நாங்கள் 4 பேர் தான், அதிகமாக தேவையில்லை அப்படின்ட்டு 1.5 கிலோ வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. போகிற வழியில் மாமா வந்து வேலை இருக்குது அப்படின்ட்டு வீட்டுக்கு போகிற வழிக்கிட்டே எங்களை இறக்கி விட்டுட்டாங்க. அப்படியே பாப்பா நான் 2 பேர் 3 பேர் நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ வீட்டுக்கு வந்துட்டோங்க. சர்ச்செல்லாம் முடிஞ்சு அப்படியே நடந்து வீட்டுக்கு வந்துட்டோம். பிள்ளைங்களாம் வீட்டில் போய் விட்டால் போதும்டா சாமின்னு ஏறி ஓடுறாங்க. ஓகே பாய்ங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.